ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாங்களா? நான் வந்து ஒரு வறுவல் தான். இது வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பேபி பொட்டேட்டோ இருந்தால் கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு முக்கால் ஸ்பூன், ஜீரகம் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன், மிளகு அதே மாதிரி சோம்பு ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு. இது எல்லாமே இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதன் கூட வந்துட்டு இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு பத்து காஞ்ச மிளகா, அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா, இது எல்லாமே நல்லா வறுத்துருங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இதுவாகட்டும். இதுலேயே ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம எப்படியும் கருவேப்பிலை போட்டால் பசங்க தூக்கி தான் வைப்பாங்க. நம்ம இதுலேயே போட்டு அரைச்சிட்டா சூப்பராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு நல்லா ஓரளவுக்கு இதுவாயிடுச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து ஒரு ஆறிட்டு நம்ம அரைக்க போகிறோம். பேஸ்ட்டு கிடையாது, நல்லா பொடியாக அரைக்கணும். நல்லா வாசம் வந்துடுச்சு. இப்போ இறக்கலாம். இப்போ இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சிறுசாகவும் வேண்டாம். ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த சைஸ் போடுறேன். ஒரு கடாயில் வந்து இப்போ நம்ம இதை வறுக்க போகிறோம். வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா அரைச்சி நம்ம செஞ்சாவே டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா எப்பயுமே. இது வந்து கட் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்றா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் காயுது. இதில் எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அவ்வளோதான், வேறு எதுவும் இதில் இது பண்ண போகிறதில்ல. எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் வந்து கடுகு போட்டுக்குங்க. சும்மா ஜீரகம் நம்ம அதிலே போட்டிருக்கோம், லைட்டாக தாளிக்கிறதுக்காக ஜீரகம். அவ்வளோதான். இது பொரியட்டும். இங்கே பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ க கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்குங்க. அது கூட ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இந்த கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு இதை அப்படியே சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிக்கணும், ஒன்றும் நம்ம இஷ்டம் தான். இதை அப்படியே இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்க விடுங்க. இப்போ இது இதாகிட்டு இருக்குது. இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. இந்த டிஷ்ஷுக்கு என்ன தேவையோ அந்த உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை அப்படியே நம்ம கிளறி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இதுவாயிட்டுனா கொஞ்சம் எனக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் ஒரு சுத்து முன்னாடியே கூட எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இது நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து இதில் அப்படியே கொட்டிக்குங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொட்டிட்டு இதை அப்படியே கொத்த நாளை திருப்பி விடுங்க. கொஞ்சம் நேரம் நம்ம இருக்கணும். ஏன்னா நம்ம ராவாக தான் போட்டிருக்கோம் அந்த பச்சை மிளகா இதெல்லாம். எண்ணெய் வேணால் இந்த இடத்துல ஊற்றிக்குங்க. இது ஒரு கோட்டிங் மாதிரி நமக்கு வரும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு அப்படியே வதக்கி விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அது அப்படியே நீங்கள் வந்து இது ரெட்டிஷாக வேணும் அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டு வந்து காஷ்மீரி சில்லி கூட போட்டுக்குங்க, சூப்பராக இருக்கும், கலர் கொடுக்கும் உங்களுக்கு. என்கிட்ட இல்லை இன்னைக்கு, இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக போட்டிருப்பேன். அப்படியே வந்து பொறுமையாக வச்சு அப்படியே கோட்டிங் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே முறு முறு முறுன்னு வந்துடும். அப்படியே அவ்வளோதான். ஒரு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஒரு உருளைக்கிழங்கு, செட்டிநாடு உருளைக்கிழங்குன்னு கூட சொல்லிக்கலாம் இதை நம்ம. அப்படி செட்டிநாட்டில் இந்த மசாலா அரைச்சி தானே அடிக்கடி செய்வாங்க, அந்த உருளைக்கிழங்கு மாதிரி கூட சொல்லிக்கலாம். அவ்வளோ சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.